அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வுக்காக தினம் ஒரு தகவல்களாக வீடியோ பதிவு பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவு பதிமூன்றில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு தமிழ் புக்கில் லெசன் நாலு முதல் ஆறு வரை ஒரு இருபத்தைந்து கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் வீக்காக கொஞ்சம் ஃபீவர், அதனால் வந்து வீடியோ பதிவுகள் கொடுக்க முடியல. உங்களுக்கு இன்று முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பதிவுகள் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அப்படியே ரீகால் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கங்க. முதல் கேள்வி பாருங்கள். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? பாண்டியன் பரிசு அப்படின்னாவே நமக்கு பாரதிதாசன் அவர்கள். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. ஆன்சர் பாருங்க, பழமொழி நானூறு. இந்த வரியை இயற்றியவர் முன்றுறை அரையனார் ஆவார். பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு என்று கூறியவர் யார்? இது அவர் கூறிய ஒரு முக்கியமான வரிதான் இது. பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு என்றவர் முத்துராமலிங்கர் ஆவார். ஜவஹர்லால் நேரு அவர்கள் தம் மகளுக்கு, அதாவது இந்திரா காந்திக்கு எந்த சிறையிலிருந்து கடிதங்கள் எழுதினார்? இவர் வந்து ஒரு நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் கடிதம் எழுதுவார் என் மகள் இந்திராவிற்கு. அவர் எந்த சிறையில் இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அல்மோரா சிறையில் இருந்த பொழுதுதான் இந்திரா காந்தி அவர்களுக்கு கடிதம் எழுதினார். சாகுந்தலம் என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார்? சாகுந்தலம் என்ற நாடக நூலின் ஆசிரியர் காளிதாசர். எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, எத்தனை நாணியர் பிறந்ததரை நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை. இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. ஆன்சர் தாராபாரதி. அந்த இது பார்த்தீங்கன்னா திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படிங்கிற கவிதையில. பாம்பினை பற்றி ஆட்டாதே, உன்றன் பத்தினி மார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே. இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பாம்பினை பற்றி ஆட்டாதே என்று கூடியவர் கடுவெளி சித்தராவார். வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார்.
பிளேட்டோ எந்த மொழியின் சிந்தனையாளர்? பிளேட்டோ வந்து எந்த மொழியின் சிந்தனையாளர்? பிளேட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியின் சிந்தனையாளர் ஆவார். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்று கூறியவர் யார்? அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்க வேண்டும் என்று கூறியவர் தந்தை பெரியாராவார். புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லின் இனத்தை சார்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை. இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம். ஆன்சர் தாராபாரதி. திண்ணையை இடித்து தெரிவாக்கு என்ற கவிதையில. முத்துராமலிங்கர் அவர்களின் பெற்றோர் பெயர்கள் என்ன? முத்துராமலிங்கர் அவர்களின் பெற்றோர் பெயர் உக்கிரபாண்டியனார், இந்திராணி அம்மையார் ஆவார். முத்துராமலிங்கரை தேசியம் காத்த செம்மல் என்பவர் செம்மல் என பாராட்டியவர் யார்? தேசியம் காத்த செம்மல் என தேவரை பாராட்டியவர் திருவிக்கா ஆவார். மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் என குறிப்பிட்டவர். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள். முத்து ராமலிங்கர் ஆவார். உப்பக்கம் என்றால் என்ன பொருள்? உப்பக்கம் உப்பக்கம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா முதுகு பக்கம் என்பது சரி. தகர பந்தல் தனதனவென்ன தாழும் கூரை சலசலவென்ன நகரப் பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெனகும் கனகனவென்ன மலையே மலையே. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? சாரி, தகரப்பந்தல் தனதனவென்ன, இது இந்த நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். அந்த நூல் பார்த்தீங்கன்னா இசையமுது ஆகும். புத்தம் புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது, வெறுப்பே உண்டாகும். இந்த கூற்று யாருடையது? இந்த கூற்று பார்த்தீங்கன்னா நேரு அவர்களுடையது. கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன்கடம் நனையாதே கொள்ளை கொள்ள நினையாதே நட்பு கொண்டு பிரிந்து நீ கோல் முனையாதே. இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? கள்ள வேடம் புனையாதே அப்படின்னு பாடியவர் கடுவெளி சித்தராவார். இளமையிலே பெரியார் யாரின் தொண்டரானார்? இளம் வயதிலேயே பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி அடிகளின் தொண்டராக மாறினார். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன?
நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ, இது பார்த்தீங்கன்னா புறநானூறு. இந்த வரியை கூறியவர் ஔவையார் ஆவார். பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை, நாம் இப்பொழுது புறப்படுவோம், வாழ் நல்லதை எண்ணி செயல்படுவோம். இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. யாருன்னு பாருங்க, தாராபாரதி திண்ணையை இடித்து தெரிவாக்குங்கிற கவிதையில. முத்துராமலிங்கர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் என்னும் ஊரில் பிறந்த ஆண்டு எந்த ஆண்டு? தேவர் அவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டா வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் என்பது யாருடைய வாக்கு? சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டா வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம், இது வந்து பாரதியாரின் வாக்காகும். முத்துராமலிங்கர் மறைந்த வருடம், அவர் பிறந்தது இறந்தது ஒரே தேதியில தான் வரும். முத்துராமலிங்கர் மறைந்த வருடம் முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் தேதியன்று. உம்பர் என்றால் என்ன பொருள்? உம்பர் அப்படின்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா மேலே என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம சிக்ஸ்த்து OLD TAMIL லெசன் நான்கு முதல் ஆறு வரை ஒரு இருபத்தைந்து கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.